MS Academy மாணவர்களுக்கு வணக்கம். எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். 1ஆம் தேதி டெஸ்ட்டு சொல்லியிருந்தோம். இப்போ வந்து கொஞ்சம் ஷெட்யூல் மாற்றி 5ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். தமிழில் 100க்கு 100 என்பதே நமது லட்சியம், சரிங்களா? அதை அடையிறதுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் 30 கொஸ்டின் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். அதோட ஆன்சரும் வந்து PDF அனுப்புவோம். மதியம் 1 மணிக்கு வந்து டெஸ்ட்டோட கொஸ்டின் வந்து இஷ்யூ ஆகும். நைட்டு ஆன்சர் 10 மணிக்கு வந்து இஷ்யூ ஆகும். ஸோ நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நாங்கள் ரேங்க் லிஸ்ட்டு போகிறோம்னு சொல்லியிருந்தோம். அது வந்து நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் ரேங்க் லிஸ்ட்டு ஒவ்வொரு நாளும் போடப்படும். இப்போதைக்கு ரேங்க் லிஸ்ட்டு தேவையில்லை. ஸோ வந்து 5ஆந்தேதி ஸ்டார்ட் ஆகிறது ஆறாவது வகுப்பு இயல் 1, இயல் 2, இயல் 3, டேர்ம் 1, டேர்ம் 2, அடுத்தது டேர்ம் 3ன்னு அப்படியே மூணு மூணு டேர்ம் நடக்க போகுது. 5லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஒவ்வொரு நாளும் நடக்கும். இதில் வந்து நாள் கேப்லாம் கிடையாது, ரெகுலராகவே நடக்கும். மூணு இயல் முடிஞ்சோடனே ஒரு ரிவிஷனு, அடுத்த டேர்ம் 2 மூணு இயல் முடிஞ்சோடனே ஒரு ரிவிஷனு, டேர்ம் 3 மூணு இயல் முடிஞ்சோடனே ஒரு ரிவிஷன். இந்த டெஸ்ட் முடிகிறதுக்குள்ள அடுத்த பாடம் எந்த பாடம்னு அறிவிக்கப்படும். 9:10க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கப்படும். ஏன்னா 9:10 தான் வந்து அதிக கொஸ்டின் வந்து கேட்கக்கூடிய பகுதியாக உள்ளது. ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், அதில் போய் போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ வாங்க, 5ஆந்தேதியில் டெஸ்ட்டில் நீங்கள் கலந்துக்கிட்டு தமிழ் 100க்கு 100 எடுக்க வேண்டும். தமிழில் 100க்கு 100 எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் group 4, group 2, group 1 எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியும். ஸோ வந்து எந்த ஒரு டிவியேஷனும் ஆகாதீங்க. டெய்லியும் டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள், எழுதி பாருங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட்டில் போடுங்க. வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கும் டெலகிராம் குரூப்போட லிங்க்கும் ஃபஸ்ட்டு கமெண்டில் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு எந்த டவுட்லாம் கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறோம். ஸோ தமிழில் 100க்கு 100 லட்சியம். சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். Thanks friends.